Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க எம்பிஆர் இந்த நிகழ்ச்சி பாட்டு சொல்லும் சேதி சினிமா என்ன ஒரு பகுதியாக வந்துட்டு இருக்கு.
சங்கர்.
எஸ், இன்னைக்கு நம்ம பேச போற அந்த படம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ் சினிமாக்கே ஒரு புது ரத்தத்தை பாய்ச்சிய ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம்.
இல்லை, அந்த படத்தோட டைட்டில் வந்து சினிமாவுக்கு மட்டும் இல்லை, எல்லாரோட வாழ்க்கையிலையும் இப்படி ஒரு நடக்காதான்னு நினச்சி ஏங்க வைக்கிற மாதிரி ஒரு டைட்டில் அந்த படத்துக்கு வச்சிருக்காங்க.
உண்மை, அந்த படத்துல இருந்த அத்தனை பேர் வாழ்க்கையிலேயும் அது நடந்துச்சு. அதுதான் புது வசந்தம். நம்ம பேச போற படம் 1990 ஏப்ரல் 14 வெளியாச்சு. சரியா 34 வருஷம் முடிந்து 35வது ஆண்டுல அடி எடுத்து வச்சிருக்கோம். இந்த படத்துடைய ஸ்பெஷல் என்னன்னா, இந்த படத்துடைய இயக்குனர் நம்ம திருநெல்வேலி டவுனை சேர்ந்த விக்ரமன் அவர்கள்.
விக்ரம்.
ஸோ விக்ரமன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிராஜா பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர். பாரதிராஜா படத்தை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி சினிமா எடுக்க போறேன்னு இங்கேருந்து கிளம்பி போயிட்டார். போய் மணிவண்ணன் கிட்ட 2 படத்தில் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்படியே வந்து பார்த்திபன் கிட்ட வந்து புதிய பாதை படத்தில் ஒர்க் பண்றாரு. புதிய பாதை பார்த்திபனுடைய முதல் படம்.
ம் ம்
ஸோ அந்த படத்தில் அவர் ஒர்க் பண்ணிருக்காரு. படத்தில் பாதியில் போயிட்டு இருக்கும்போதே அவருக்கு ஒரு மனஸ்தாபம் வந்துடுச்சு. உடனே அவர் சொன்னார், இந்த புதிய பாதை படம் வெளியே வர்றதுக்குள்ள நான் ஒரு படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சவால் விட்டுட்டு நேராக போய் இறங்குனது சூப்பர் குட் ஃபிலிம்ஸோட ஆஃபீஸு. ஆர்பி சௌத்ரிகிட்ட போய் உணர்ச்சிகரமாக கதையை சொல்லியிருக்காரு. கதையை சொல்லி முடிக்கும், இந்தாங்கப்பா அட்வான்ஸு படத்தை பண்ணுன்னு சொல்லி ஆர்பி சௌத்ரி சொல்லிட்டாரு. ஏன்னா பல புதுமுக இயக்குநர்களை அறிமுகப்படுத்துனது ஆர்பி சௌத்ரி. அதாவது ஒரு பெண் 4 இளைஞர்கள். இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா பாலைவன சோழலேருந்தே ஆரம்பிச்சிருச்சு.
ஆரம்பிச்சிருக்கும். ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறத ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆங்கிளில் சொல்லப்பட்ட ஒரு படம்.
ஆனால் பண்ணது
ஏன்னா இன்னைக்கு வந்து 2K kids இன்னைக்கு எல்லாமுடைய ட்ரெண்ட் நாகரிகம் மாறிட்டு அந்த நேரத்தில் இப்படி ஒரு சப்ஜெக்டை
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு ஆணும் பெண்ணும் பழகிறது, அதுவும் கடைசி வரைக்கும் அவங்க நண்பர்களாகவே படத்தில் காட்டப்பட்டது இந்த படம் தான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு படம் அவரே எடுத்த இன்னொரு படம் பிரியமான தோழி, அதில் எப்படி காட்டியிருப்பார்.
மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆமாம்,
ஏன்னா பாலைவன சாலையில் கூட அந்த 4 பேரில் ஒருத்தருக்கு அந்த பெண் மேலே காதல் இருக்க மாதிரி காட்டியிருப்பாங்க. இல்லைன்னா வந்து யாரையாவது அந்த பொண்ணு அண்ணான்னு கூப்பிடுற மாதிரி காட்டியிருப்பாங்க. அப்படி எதுவும் இல்லாமல் சித்தாராங்கிற ஒரு பெண், 4 இளைஞர்கள், முரளி, ஆனந்த் பாபு, ராஜா, சார்லி, இவங்க 4 பேர் கூட வந்து நட்பாவே கடைசி வரைக்கும் இருக்கிற மாதிரி ஒரு படம் இது. இந்த சித்தாராவுக்கு பதிலாக முதல்ல வந்து பிளான் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ரேவதியம். அப்புறம் ரேவதி தான் விக்ரமன் மைண்டில் வச்சு கதை எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் சித்தாரா. இந்த படத்தில் அசிஸ்டண்ட்டாக விக்ரமன் கிட்ட ஒர்க் பண்ணவர் KS Ravikumar. அதுக்கப்புறம் அவர் எவ்வளோ பெரிய டேரக்டர் ஆனாலும் தெரியும். ஸோ இந்த படமே வந்து இசையிலையும் சரி, அந்த கான்செப்ட்லையும் சரி, இதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் நடித்த எல்லாருமே, முரளி வந்து அது வரைக்கும் மைக் மோகன் இருந்த மைக் வந்து முரளி கிட்ட வந்து இந்த படத்துல தான்.
முரளிக்கு வந்துச்சு.
அதுக்கப்புறம் பல படங்கள்ல அவர்
ஆமாம், அதுக்கப்புறம் நிறைய படங்கள்ல ஆமாம், காலமெல்லாம் காதல் வாழ்க வரைக்கும் அவர் அந்த மைக்கை வந்து ஆமாம், இதயத்தை விட முடியுமா தம்பி, இதயத்தை கொடுத்துட்டோம்.
இதயத்தை விட்டுட்டீங்களே, இதயம், அப்படி பல படங்கள்ல, ஆமா ஆமா அதான் அப்படி பல படங்கள்ல அவர் மைக்கை வச்சது இந்த படம் தான் ஸ்டார்டிங்.
ஆனால்
இந்த படத்தோட இசையமைப்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா SA Rajkumar.
பாடல்கள் வந்து இந்த படத்தில் வந்து நிறைய பேர் எழுதியிருக்காங்க. நாம இன்னைக்கு பேச போகிற அந்த பாடல் எழுதுனது பார்த்தீங்கன்னா கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள். ஸோ இந்த படத்துடைய கதைன்னு பார்க்கும்போது சித்தாராங்கிற ஒரு பெண், ஒரு பணக்கார பெண், ஊட்டியில் வாழ்வாங்க, சொத்து நிறைய இருக்கும். அவங்கள அடையிறதுக்காக அவங்களுடைய கேர்டேக்கர் முயற்சி பண்ணும்போது அங்கேருந்து தப்பிச்சு சென்னையில் இருக்கக்கூடிய அவங்க காதலனை பார்க்க வருவாங்க. காதலன் திடீர்னு வெளிநாட்டுக்கு படிக்க போயிடுவார். அப்போ என்ன பண்ணன்னு தெரியாமல் முன்பின் தெரியாத ஒரு 4 இளைஞர்கள் கிட்ட வாய் பேச முடியாத பெண்ணாக நடித்து நட்பாக அவங்க வீட்டில் இருப்பாங்க. அப்புறம் வாய் பேசுவாங்க, அவங்களுடைய வளர்ச்சிக்கு உதவுவாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க வளர்ச்சி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்போது காதலன் ரிட்டர்ன் ஆவார். இவங்க அவரை கல்யாணம் பண்ணலான்னு போகிறப்போ அவர் வந்து சந்தேகப்பட்டு அவங்கள வந்து அந்த விர்ஜின் டெஸ்ட் பண்ணுவார். இதை பார்த்தோன்னே அவங்க இதாகி இவர் வேண்டான்னு சொல்லிட்டு கடைசியில் அந்த நண்பர்களோடய போய் அவங்களும் ஒரு சிங்கராக மாறி அந்த ட்ரூப்போட அதாவது கடைசி வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிற மாதிரியே காட்டியிருப்பாங்க. பாட்டு எல்லாமே வேற லெவலில் ஹிட்டாக இருக்கும், ஒவ்வொரு பாட்டுமே ஹிட்டாக இருக்கும். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் ஏப்ரல் 14 1990 ரிலீஸ் ஆகி அதுலேருந்து அந்த வருஷ கடைசி வரைக்கும் கிட்டத்தட்ட 25 வாரங்கள் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி இருக்கு. அப்படி ஒரு ஹிட் படம். ரொம்ப எல்லா ஆர்டிஸ்ட்டுமே வந்து ரொம்ப நல்ல நீட்டாக இருப்பாங்க. குறிப்பாக வந்து ராஜா அவர், அப்புறம் வந்து நம்முடைய ஆனந்த் பாபு. ஆனந்த் பாபுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு ஒரு ஆமாம் திருப்புமுனை கொடுத்த படம்னு சொல்லலாம்.
ட்விஸ்ட் திருப்புமுனை கொடுத்துருச்சு
ஏன்னா அவர் ஒரு டான்சர், ஒரு பெரிய நடிகருடைய மகன், எல்லாம் இருந்தாலும் அவருக்கு ஒரு சரியான பிரேக் இல்லாமல் இருந்துச்சு.
இந்த படத்தில். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஷிப்பை பேஸ் பண்ணி இந்த படத்தோட சப்ஜெக்ட் எடுத்தாலும் இந்த படத்தோட மெயின் கான்செப்ட் வந்து மியூசிக்.
ம் ம் மியூசிக் உண்மை. ஏன்னா 9 பாட்டு, இந்த பாடல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா படத்தை வந்து ஹைலைட் பண்ணுச்சு. இதுக்கப்புறம் வந்து விக்ரமன்கிற ஒரு டைரக்டர் ஃபீல் குட் மூவி அப்படின்னா அது விக்ரமன் தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவரை அடுத்து பல படங்கள் பண்ண வச்சதுக்கு ஆரம்பமாக இருந்து இந்த படம் தான் சொன்ன. தமிழ் சினிமாக்கே ஒரு புது வசந்தம் பாய்ச்சிய ஒரு படம் இது.
அவர் வாழ்க்கைக்கு புது வசந்தம் கொடுத்த படம்.
அதுமா இல்லை தமிழ் சினிமாக்கே. ஏன்னா அதுக்கப்புறம் அவ்வளோ ஃபேமிலி படங்கள், சூரிய வம்சமாக இருக்கட்டும், நிறைய படங்கள் கொடுத்தது.
ம் ம்
அப்புறம் இதை இன்ஸ்பயராக வச்சு கே எஸ் ரவிக்குமார் எடுத்த நாட்டாமையாக இருக்கட்டும், சேரன் பாண்டியனாக இருக்கட்டும், பல படங்களுக்கும் இதுதான் அடிப்படை. ஏன்னா இந்த டீம்லேருந்து போன ஒரு விஷயம்தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் அவர்கள் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு சொன்னாராம், தமிழ் சினிமாவில் பழம் தின்னு கொட்டை போட்ட ஒரு இயக்குனரால் கூட இப்படி ஒரு படத்தை எடுக்க முடியாதுன்னு சொல்லி விக்ரமனை பார்த்து பாராட்டினாராம். அந்த அளவுக்கு ஒரு கிளாஸான ஃபிலிம் வந்து புதுவசந்தம் அவ்வளோ ஈஸியாக வராது.
ம் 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 ஏன்னா பாலச்சந்தர் அவங்க கிட்ட இருந்துலாம் வந்து ஒரு பாராட்டு வாங்கினா அது சாதாரண விஷயம் கிடையாது.
ஆமாம், அப்படி ரொம்ப ஒரு பாராட்டின ஒரு படம். ஏன்னா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஹைலைட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் ப்ளே தான். உங்களுக்கு வந்து படம் எந்த இடத்துலையும் டவுன் ஆகவே ஆகாது. 1-2 கிளீஷே காட்சிகள் இருக்கும், சில விஷயங்கள் இருந்தாலும் கூட படம் வந்து எங்கேயுமே டவுன் ஆகாது. அதுதான் இந்த படத்தோட ஸ்பெஷல்.
குறிப்பாக இந்த படத்தில் முரளியை பற்றி சொல்லணும்னா, அந்த காலத்தில் காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் முரளி தான் வருவார்.
இன்னொன்று ம் ம் ஆமாம், உண்மை உண்மை.
அது 90s kids எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம் ஆமாம்
அதை அவரை ஒன்றும் அதாவது இதை ஏற்றுக்கவா வேண்டாமான்னு சிந்தனையே நமக்கு கிடைக்காது.
ஆமாம், முரளி தான் உண்மை.
காலேஜ் ஸ்டூடெண்ட்னா வந்து முரளி அப்படி ஒரு இதில் வந்தவர் இந்த படத்தில் ஒரு ஆடி பாடி முரளியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாஃப்ட் நேச்சர் உள்ள ஆள். அவர் ஒரு வித்தியாசமாக அவர் ஆக்ஷன் படங்கள் பண்ணியிருந்தாலும் நம்ம முரளிங்கிறதுனால ஏற்றுக்கிற மாதிரி ஒரு மனப்பக்குவத்தை உண்டு பண்ணிக்கிட்டோம்.
ஆமாம் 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 ஆமாம், உண்மை. அதுவும் நம்ம இப்ப பாடுற பாட்டுல அவர் ஆடினதை பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு பாட்டுல அவர் ஆடி இருப்பாரு. குயிலி கூட ஒரு கிணத்தை சுத்தி ஆடி இருப்பாரு.
அது ஆத்தாடி பாவாட காத்தாட பூவிலங்கு இந்த படத்துல தான்.
ஆமா, அதுக்கப்புறம் அவர் நல்லா ஆடினதை நான் இந்த படத்தை தான் பார்த்தேன். ஆக்சுவலா முரளி வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து இந்த மாதிரி நல்லா ஆடினதுன்னா குயிலியும் அவரும் சேர்ந்து அந்த கிணத்தை சுத்தி, ஆமா, அந்த பூவிலங்கு படத்துல ஆடுவாங்க.
பூவிலங்கு அந்த படத்துல ஆத்தாடி பாவாட காத்தாட இளையராஜாவோட வாய்ஸ்ல அந்த பாட்டு வந்துடும்.
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் நல்லா ஆடி இருப்பார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விக்ரமன் படத்துல தான் நல்லா ஆடி இருப்பார். அது என்ன படம்னு கேட்டிங்கன்னா பூவே உனக்காக, அதில் ஒரு பாட்டு.
போயோட மச்சி நிச்சி வர்ற நேரம் மண் மணக்குது மனசுக்குள்ள பஞ்சவர்ண கிளி பறக்கு.
ஆமாம் ஆமாம்
விஜய் அவங்க ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுத்துருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மற்ற இதெல்லாம் வந்து அப்படியே லைட்டாக ஆக்ஷன் காட்டிட்டு போயிடுவார். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை தமிழ் சினிமாவில் ஏற்படுத்தி இதே மாதிரியான நட்பு ரீதியான படங்கள், 4 ஃப்ரெண்ட்ஸ் உள்ள படங்கள், அப்புறம் வந்து சண்டை, வெட்டு குத்து, எந்த விதமான ஒரு வன்முறையும் இல்லாத படங்கள் நிறைய வந்துச்சு. ஸோ அது வந்து இந்த படத்துடைய பலம் அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
எஸ் ஏ ராஜ்குமார் அண்டு விக்ரமோட காம்பினேஷன் படத்தில் வந்து ஒன் லைனர் நகைச்சுவை காட்சிகள் நிறைய நல்லாயிருக்கும். வசனங்கள் ரொம்ப இதாக இருக்கும். அது ஒரு சின்ன வசனம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். சித்தாரா இவங்க 4 பேரும் தங்கி இருக்கிறத பார்த்து அந்த ஊரில் இருக்க சில பேரே தப்பாக பேசுவாங்க. அப்போ அதில் வந்து ஒரு லேடி வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்கும். அந்த கல்யாணம் தடையாகிற சூழலில் சித்தாரா வந்து ஒரு விஷயத்தை சொல்லி அந்த கல்யாணத்தை நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்போ அந்த அம்மா கண் கலங்கி இவங்க பக்கத்தில் வரும்போது சித்தாரா ஒரு வசனம் பேசுவாங்க. இல்லைம்மா இதெல்லாம் எனக்கு பெரிய விஷயம் இல்லை, ஏற்கனவே நான் 4 பேரை வச்சுருக்கேன்னு சொன்னீங்க, இப்போ 5வதா ஒரு ஆளை சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வழியை வந்து அவங்க வெளிப்படுத்துகிற விதம். ஸோ இந்த ஊர் வந்து எப்படி ஒரு பெண்ணும் ஆணும் சேர்ந்தாலே தப்பாக பேசுது அப்படிங்க இன்னைக்கு வரைக்கும் அது தொடருது. ஒரு ஆணும் பெண்ணும் நின்றுட்டு இருந்தாலே உடனே தவறாக பார்க்கறது தான் சமூகத்தில் இருக்குது. அது மாறணும் அப்படிங்கிறத வந்து மிக அழகாக காட்டின ஒரு நேர்த்தியான திரைப்படம் புது வசந்தம். அதில் இந்த பாடலை நம்ம பார்த்துடலாம்.
இந்த பாட்டோட ஸ்டார்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜெட்டிக்காக வந்து ஒரு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்ம அதை நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அப்புறம் வந்து முறைப்படி நான் வந்து இசை படித்தவன் இல்லை, காதால் கேட்டது கண்ணால் பார்த்ததெல்லாம் உள்வாங்கி எனக்கு தெரிஞ்ச வாத்தியங்கள்.
ஓகே. ஆமாம், ஒரு கேள்வி ஞானத்தோட அவர் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம், அதில் வந்து நான் வந்து வாசித்து முயற்சி பண்ணி
ஏன்னா நிறைய பேர் வந்து கருத்துக்கள் சொல்கிறாங்க. நம்ம ரசிகர்களே நிறைய பேர் நேயர்கள் வந்து நிகழ்ச்சி பார்த்துட்டு பாட்டு அப்படி இருக்குது இப்படி இருக்குங்கிறாங்க. நாங்கள் முதல்லயே சொல்லிட்டோம், இந்த பாடல்கள் உரிமமுள்ள பாடல்கள் இதில் பயன்படுத்த முடியாது. அதனால் நாங்கள் ஒரு ரசிகராக எங்களுடைய மனநிலையிலேருந்து இது பாடுறோம். இதில் நீங்கள் தாளம், ஸ்ருதி, அப்புறம் வந்து ஸ்ருதியோட தங்கச்சி அக்ஷராகாசன்லாம் தேடினா கிடைக்க மாட்டாங்க.
இல்லை நிச்சயமாக வந்து இல்லை நிச்சயமாக வியூவர்ஸுக்கு வந்து ஒரு நான் வந்து ஒரு சின்ன ஒரு உறுதி கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
நான் வந்து ஒரு மிருதங்கம் படித்த ஒரு கலைஞன்னு சொல்ல முடியாது, மிருதங்கம் படிச்சிருக்கிறேன்.
ஒரு இசை கலைஞன். ஆமாம் ஆமாம்.
அந்த வாத்தியத்தில் சரியான ஒரு இசை வந்து நிச்சயமாக நான் வந்து ஒரு நாள் ஒரு நல்ல பாடலோட நிச்சயமாக சந்திக்கிறோம்.
விரைவில் விரைவில் எதிர்பாருங்கள்.
அதுவரை இந்த மற்ற கருவிகள்லாம் வந்து எனக்கு நான் பார்த்து கேட்டதை வைத்து மட்டுமே நான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். எதுவும் தவறுகளோ இருந்தால் பிள்ளைகள் இருந்தால் பொறுத்து கொள்ளுங்கன்னு சொல்லி அந்த பாட்டில் உள்ள எனர்ஜி போலவே நம்ம வந்து எனர்ஜியாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
நிச்சயமா நிச்சயமா. ஆமா.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் வந்து முரளி வந்து ஒரு பயங்கரமாக ஒரு நம்பர் சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். 1 2 3 4.
ஸோ அப்புறம் எஸ்பி பாலசுப்ரமணியம் குரல்ல முத்துலிங்கம் வரிகள்ல பாட்டு ஸ்டார்ட் ஆகும். போடு தாளம் போடு, நாங்க பாடாத தெம்மாங்கு ஏது, போடு தாளம் போடு, நாங்க பாடாத தெம்மாங்கு ஏது, அந்த பக்கம் தினமும் அடிக்கும் காத்து, இந்த பக்கம் ஒரு நாள் பார்த்து காலத்தை மாத்துவோம், ஜெயிச்சுதான் காட்டுவோம்.
ஜெயிச்சுதான் காட்டுவோம்.
காலத்தை மாத்துவோம், ஜெயிச்சுதான் காட்டுவோம். போடு தாளம் போடு, நாங்க பாடாத தெம்மாங்கு ஏது. போடு தாளம் போடு, நாங்க பாடாத தெம்மாங்கு ஏது.
காலை கதிரெந்தன் பாட்டுக்கு தோன்றும், கனிவாய் மொழி சொன்னால் நினைவாக மாறும்.
காலை கதிரெந்தன் பாட்டுக்கு தோன்றும், கனிவாய் மொழி சொன்னால் நிலவாக மாறும். சங்கீதமும் சந்தோஷமும் நம் வாழ்வில் என்றும் உயிராகுமே.
சங்கீதமும்
இருக்கும் காலம் வரை இன்பங்களை கொண்டாடு, எதிலும் இடைஞ்சல் வந்தால் எதிர்த்து நின்று முன்னேறு. வாலிபம் என்பதே இன்பமாய் வாழவே.
போடு தாளம் போடு தக்கதிமித்தம், நாங்க பாடாத தெம்மாங்கு ஏது.
தாளம் போடு
போடு தாளம் போடு.
போடு தாளம் போடு, நாங்க பாடாத தெம்மாங்கு ஏது ஏது ஏது.
அதில் ரொம்ப ஜாலியாக அந்த பாட்டை கொண்டு போயிருப்பாங்க. அந்த பாட்டு வந்து எப்போ கேட்டாலும் வந்து இல்லை அடுத்து ஒரு லைன் வரும் பாருங்க, அது எல்லாருக்கும் பொருத்தமான ஒரு வாழ்வே என்னாலும் எதிர் நீச்சல் தானே, வருத்தம் கொண்டே நீ வாடாதே வீணே.
ஆமா, முக்கியமான ஒரு வரி அதுதான். இது தேவையான ஒரு வரின்னு கூட சொல்லலாம்.
வாழ்வே என்னாலும் எதிர் நீச்சல் தானே, வருத்தம் கொண்டே நீ வாடாதே வீணே. எம் பாட்டு தான் செல்வாக்கத்தான் எப்போதும் இங்கே உருவாக்குமே. எம் பாட்டு தான் செல்வாக்கத்தான் எப்போதும் இங்கே உருவாக்குமே. அதிர்ஷ்டம் கூடி வந்தா ஆண்டி எல்லாம் ராஜா தான், அதுவும் ஒதுங்கி நின்னா அவனும் இங்கே கூஜாதான். கவலைய நீக்குவோம், பறவை போல் வாழுவோம்.
போடு தாளம் போடு, நாங்க பாடாத தெம்மாங்கு ஏது. போடு தாளம் போடு, ஹே நாங்க பாடாத தெம்மாங்கு ஏது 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 ஏது.
அவ்வளோதான். செமையான ஒரு பாட்டு, நல்ல எனர்ஜெட்டிக்காக பாடுனீங்க.
ஆமா,
எம்விஆருக்கு ஒரு thanks, ஒரு வாழ்த்துக்கள் கூட. ஏன்னா அவர் வந்து புது வசந்தம் படத்தில் முரளிக்கு ஒரு ஹைப்பு கிடைச்ச மாதிரி அவரும் வாழ்க்கையில் ஒரு ஹைப்பு கிடைக்கும் ரொம்ப நல்லா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு. நிச்சயமாக அது நடக்கும், விரைவில் நடக்கும். 2025 வந்து இன்னும் சீக்கிரம் நெருங்க போகுது. அதாவது 2025ஆம் ஆண்டு பிறக்க போகுது. நம்ம 2024ஓட எண்டுக்கு வந்துட்டு ஆல்மோஸ்ட். ஸோ வந்து அடுத்த வருஷம் எல்லாருக்கும் ஒரு நல்ல புத்துணர்ச்சியான ஒரு மகிழ்ச்சியான ஒரு வருடமாக பிறக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அது ஆமாம், அட்வான்ஸாகவே வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.
அட்வான்ஸ் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.
அதுவும் குறிப்பாக எம்விஆர் மாதிரி ஆட்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு திருப்புமுனைகள் கிடைக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட பிரார்த்தனையாக இருக்கும்.
உண்மை, நம்ம தமிழ் எக்கோஸ்க்கு ஒரு புது வசந்தம் பாயட்டும் அடுத்த வருஷம்.
பிறக்கட்டும். அதுக்கெல்லாம் காரணமாக நம்மளை தினசரி வந்து அழகாக காமிச்சிக்கிட்டு இருக்கிற நம்ம ஃபோக்கஸ் தமிழ் ரமேஷ்னா நீங்கள் லேசாக வந்து உங்கள் முகத்தையும் காமிச்சிக்கலாம்.
ஃபோக்கஸ் தமிழ் ஸ்டுடியோ.
வாங்க, சும்மா வாங்க.
அவர் வந்து எப்பயுமே திரைக்கு பின்னால் தான் இருப்பார். அதனால் அவரை வந்து நம்ம ஒரு நாள் கூட்டிகிட்டு வருவோம் திரைக்கு முன்னால்.
இல்லை, அது ஹீரோ வந்து எப்போ வந்துட்டு இருக்கக்கூடாது. ஆமாம், படம்.
ஆமாம், அப்பப்போ தான் வரணும்.
ஆமாம், அதுதான் வந்து ஹீரோவுடைய ஆட்டிடியூடு.
ஆமாம், ஓகே.
ஸோ வந்து எல்லாருக்கும் வந்து நம்ம புது வசந்தம் படத்துலேருந்து ஒரு பாடல் கொடுத்துருக்குறோம்.
இந்த பாட்டை வந்து விஷுவலாக பார்த்து ஆடியோவாக கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு பாட்டு சொல்லும் செய்தி நிகழ்ச்சியிலிருந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் MVR.
Shankar.